Hello friends, welcome to my channel Ask Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கோதுமை மாவு, மைதா மாவு, இன்னும் சில மளிகை பொருட்களை வருஷ கணக்குக்கு பூச்சி, வண்டு, புழுவெல்லாம் வராமல் நம்ம எப்படி பாதுகாத்து வைக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. கோதுமை மாவு நான் எப்போதுமே பத்து கிலோ பதினஞ்சு கிலோ இந்த மாதிரி ஒரேடியாக மொத்தமாக வந்து கோதுமை வாங்கி அரைச்சி வச்சுடுவேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது வருஷ கணக்குக்கு வரும். ஸோ அதை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எந்த டப்பாவில் கோதுமை மாவு கொட்டுறீங்களோ அதில் வந்து கைப்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கைப்பிடி உள்ள கிளாஸ் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அள்ளும் போது உங்கள் கைப்படாது. கைப்படும் போது சீக்கிரத்தில் வண்டு பூச்சியெல்லாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கிளாஸ் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோதுமை எப்போவுமே நீங்கள் வந்து மாவாக கடையில் வாங்காதீங்க. ஏன்னா அதில் நிறைய கலப்படம் பண்ணி வருது. ஸோ நீங்கள் வந்து கோதுமையாகவே வாங்கி நீங்களே வந்து அரைச்சி காய வச்சு ஒரு நாள் காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வண்டு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காஞ்ச மிளகா வந்து காம்பு எடுக்காமல் இதை அப்படியே வந்து நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி போடுறதுனால நமக்கு கண்டிப்பாக வந்து எறும்போ அல்லது வண்டோ எதுவுமே வராமல் இருக்கும். இது வந்து பிரியாணி அல்ல, இது எதுக்காகனா எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக போடுறது. ஏன்னா கோதுமை மாவில் பார்த்தீங்கன்னா எறும்பு நிறைய வர ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நாளில். ஸோ இது காஞ்ச மிளகாயும் இந்த பிரியாணி இலையும் பார்த்தீங்கன்னா எறும்பும் வராது, இந்த மாதிரி ஒட்டடை பிடிச்ச மாதிரி ஆகாது, வண்டு வராது, புழு வராது, எதுவும் வராது. உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டு மாவுலையும் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மொத்தமாக அரைச்சி வச்சுக்கும் போது உங்களுக்கு பைசா வந்து சேவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு வந்து இந்த மாதிரி பீங்கான் ஜாடியில் நீங்கள் கொட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீத்து நீத்து போகாமல் இருக்கும். சில பேர் பிளாஸ்டிக்ஸில் கொட்டிடுவோம், அது வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ச பீங்கானில் கொட்டி வைக்கும் போது நமக்கு நீத்து போகாமல் இருக்கும். அல்லது உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது டப்பாவில் கொட்டி வச்சு நீத்து போகுது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அந்த உப்பு ஜாடியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீத்து போகாமல் இருக்கும். இது நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து அந்த பச்சை மிளகாயை மட்டும் மாற்றிடலாம். அடுத்தது சர்க்கரை. சர்க்கரையில் நம்ம எவ்வளோ தான் பாதுகாப்பாக வச்சாலுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி எறும்பெல்லாம் வந்து நம்ம கேப்பை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணியிருந்தாலும் சின்ன சின்ன எறும்புகள்லாம் வந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி எறும்பு போகிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா ஏலக்காய் போட்டு வைக்கலாம் அல்லது கிராம்பு போட்டு வைக்கலாம். கிராம்போட ஸ்மெல் வந்து எல்லாருக்கும் பிடிக்காது. ஸோ ரெண்டு ஏலக்காய் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியேவும் போடலாம். அதே மாதிரி அந்த தோல் இருக்கு இல்லையா, அதை லைட்டாக பிச்சு விட்டுட்டு போட்டிங்கன்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ இந்த வாசனைக்கு வந்து எறும்பு வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நிறைய சர்க்கரை கொட்டி வச்சுருந்தாலுமே சரி, இந்த ரெண்டு ஏலக்காவே நமக்கு போதும். இது வந்து எறும்பு வரதை தடுக்கும். அடுத்தது மைதா மாவு. மைதா மாவும் கொஞ்சம் நிறைய நம்ம வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாளையில் வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதுக்கும் நம்ம வந்து காஞ்ச மிளகா தான் போட போகிறோம். காஞ்ச மிளகா ஒன்று அல்லது ரெண்டு நீங்கள் மைதாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு வராது, வண்டு வராது. இதுக்கு மைதா மாவுக்கு வந்து காஞ்ச மிளகாய் மட்டுமே போதும், வேறு எதுவும் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒட்டடை பிடிச்ச மாதிரி ஆகிடும் கொஞ்ச நாளில், அந்த மாதிரி பிரச்சனையும் வந்து இதில் இருக்காது. அடுத்தது ரவா. ரவா பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து அப்படியே வந்து வச்சுருந்தாலும், எக்ஸ்ட்ரா பேக்கெட் வச்சுருந்தோம் அப்படின்னா அப்படியே வச்சுருந்தாலும் நம்ம அந்த இடுக்குலலாம் பார்த்திங்கன்னா அதுவே ஓட்டை போட்டு போட்டு இந்த பேக்கெட்டுக்குள்ளே எறும்பு போக ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த பேக்கெட்டில் வைக்காதீங்க. பேக்கெட்டை கட் பண்ணிவிட்டு ஒரு சில்வர் டப்பாலையோ அல்லது வேறு ஏதாவது டப்பாலையோ நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ரவையை அப்படியே கொட்டி வைக்கிறத விட நீங்கள் வாணலில் வந்து ஒரு முறை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா டப்பாவில் கொட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. இல்லை அப்படியே நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஏ ரவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எறும்பு வரும். ஸோ அதனால் நீங்கள் ஏலக்காய் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிரியாணி இலை கூட நீங்கள் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக எறும்பு வராமல் இருக்கும். அது மாதிரி வசம்பு போட்டுட்டிங்க அப்படின்னாலும், வசம்பு ஒரு துண்டு ரவையில் போட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக எறும்பு வராமல் இருக்கும். அடுத்தது தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தேன். நான் கடையில் எப்போதுமே வந்து தேன் வாங்குறது கிடையாது. இது வந்து கிராமப்புறங்களில் நீங்கள் யார்ட்டையாவது சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிலோ கணக்கில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். நான் வந்து எப்போதுமே ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் இந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். கடையில் எந்த தேனுமே நான் வந்து வாங்குறதில்ல. அது எல்லாமே வந்து கலப்படம் தான், உங்களுக்கு சக்கரை பாகு போட்டு வருது. இது மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி இது மேலே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு கண்டிப்பாக வராது. தேன் பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்லேயோ சில்வர்லேயோ எதுலேயும் வைக்காதீங்க. கண்டிப்பாக கண்ணாடி பாட்டிலில் மட்டும்தான் வைக்கணும். கண்ணாடி பாட்டிலில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த எல்லா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருக்கோம். இன்னும் நிறைய கொடுத்துட்டே இருப்போம். அது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா ASK TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.